பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கும் இந்த harvard university விவகாரத்துல தன்னுடைய கருத்தை பகிரங்கமா போட்டு உடைத்திருக்கிறார் trump. Trump என்ன பேசியிருக்கிறாரு, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். harvard பல்கலைக்கழகம் மற்றும் trump நிர்வாகம் இடையே நீண்ட நாட்களாக மோதல் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. harvard யூனிவர்சிட்டியின் பல்வேறு வகையில் வரக்கூடிய நிதிகளை trump நிர்வாகம் அவர்கள் நிறுத்தியிருந்தார்கள். மேலும் trump நிர்வாகத்திற்கு எதிராக harvard யூனிவர்சிட்டியும் வழக்கு தொடுத்திருந்தார்கள். இதுக்கு முக்கிய காரணமாக harvard யூனிவர்சிட்டியின் பல்வேறு பிரச்சனைகள் வந்து குறிப்பிடப்படுகிறது. யூத எதிர்ப்பு, மாணவர்களுடைய விசா டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்காதது காரணம், மேலும் மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் ஏற்படக்கூடிய போராட்டம், ஹமாஸ் அமைப்பிற்கான ஆதரவு போராட்டங்கள் என பல்வேறு காரணங்கள் வந்து trump நிர்வாகம் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில harvard பல்கலைக்கழகத்தின் சர்வதேச மாணவர்களை சேர்க்கும் திறனை வந்து இப்போ தடுத்து நிறுத்தி இருக்காங்க trump நிர்வாகம். அதாவது harvard university international ஸ்டூடெண்ட்ஸை இனிமே வந்து அட்மிஷன் எடுக்க முடியாது அப்படின்றதுதான் trump நிர்வாகம் அதிரடியா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதனால சர்வதேச மாணவர்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மேலும் மாணவர்கள், அங்க இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருந்தாங்க. இது சர்வதேச மாணவர்கள் மட்டும் இல்லாம உலக நாடுகள் மத்தியிலையும் ஒரு பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஒரு விஷயத்துக்காக அவருடைய தரப்பை நியாயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக trump அவர்கள் அவருடைய ட்ரூத் சோசியல் அக்கௌண்ட்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. சோ அதுல என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கும்போது, harvard பல்கலைக்கழகம் அவங்களுடைய மாணவர்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு சதவீத வெளிநாட்டு மாணவர்கள்னு ஏன் எங்க கிட்ட கூறல அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடன் நட்புறவு கொள்ளாத சில நாடுகள் அவங்களுடைய மாணவர்களும் இந்த யூனிவர்சிட்டியில படிக்கிறதாகவும் வந்து தெரியுது. மேலும் அந்த நாடுகள் வந்து கல்விக்காக எந்த ஒரு நலனையும் செய்ய கிடையாது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது தொடர்பான விஷயங்கள் யாரும் எங்க கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரியுமே trump பதிவிட்டு இருந்தாரு. மேலும் அந்த வெளிநாட்டு மாணவர்கள் யார் என்பதை நாங்க அறிய வேண்டும் அப்படின்றதுக்காகவுமே harvard university கிட்ட இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்போர்ட்டுடைய ரிப்போர்ட்டும் விசா டீட்டெயில்ஸும் வந்து நாங்க கேட்டிருந்தோம். ஆனா இது ஒரு ஒரு நியாயமான கோரிக்கை. ஆனா இத harvard வந்து இத குடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நாங்க ஏன் harvard university இதை கேட்கிறோம் அப்படின்னா, harvard யூனிவர்சிட்டிக்கு நாங்க மில்லியன் கணக்கான டாலர்களை வழங்குறோம், அதனால அவங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இதை வழங்காத காரணத்தினாலதான் இப்போ harvard யூனிவர்சிட்டிக்கு அடுத்தடுத்த ஒரு நெருக்கடிகளை trump நிர்வாகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த harvard யூனிவர்சிட்டிக்கு இப்படி ஒரு நிபந்தனையை முன் வச்ச அப்போவே அடுத்த நாள் ஒரு கூட்டாட்சி நீதிபதி இந்த ஒரு தீர்ப்பை தற்காலிகமா தடுத்து நிறுத்தி இருந்தாரு. அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டின் நோயம் தான் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வெளிநாட்டு மாணவர்களை இனிமே சேர்க்கைக்கு harvard university எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு இதை வியாழக்கிழமை இந்த உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நீதிபதி இதுக்கு தற்காலிகமான ஒரு தடையையும் விதிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்துதான் trump அவர்கள் அவர் அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் ஒரு பதிவுல வெளியிட்டிருக்காரு. இது ம பலராலும் பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதாவது இப்போ இருக்க நிலையில அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை அப்படின்றது ரொம்ப மோசமாகவே இருக்கிறது. மேலும் இந்த பதிவுல மாணவர்களுடைய நிலை குறித்தும் அடுத்தவர்கள் என்ன செய்யலாம், இதுக்கு வேற ஏதாவது மாற்று வழி இருக்கிறதா அப்படின்றத பத்தியுமே trump அவர்கள் எங்கேயும் குறிப்பிடல அப்படின்றதும் ஒரு கவலைக்குரிய விஷயமாவும் பார்க்கப்படுது.